ஐயா, இந்த மழையில மூணு தலைமுறையாக இந்த ரத்னகிரியில் கீறோம். வீடு இல்லை, வாசல் இல்லை, ஒன்றுமே இல்லை. இந்த குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிறாங்க ஐயா.
படிப்பெல்லாம் வேஸ்ட் ஆகுது.
ஒன்றும் வசதி இல்லாத குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு துணி எல்லாம் நெஞ்சு போயிட்டு எல்லாம் நெஞ்சு போயிட்டு இந்த கடையில் தான், இந்த பேங்க்கில் தான் படுக்கிறோம் நாங்கள். இந்த மாதிரி இங்கே எல்லாம் பார் எப்படி நெஞ்சிக்குது பார், இது எல்லாம் பார் எங்கே நெஞ்சிக்குது பார்.
இத்தனை குழந்தையோட படிப்பெல்லாம் வேஸ்ட் ஆகுது.
இந்த மாதிரி துணியெல்லாம் நெஞ்சிக்கின்னு இப்படி கீழே போட்டிக்கின்னு ஒன்றும் வசதி இல்லாத மூணு தலைமுறையாக இந்த ரத்னகிரியில் கிடக்குறோம். இல்லை போலல்லி காய போய் மோரா.
போச்சு போச்சு சாமியா. இத்தனை குழந்தை அந்த காலத்துல படிக்கல, இந்த காலத்துல நானும் படிக்க வைக்கலான்னு பாக்குறோம். ஒரு வீடு வந்தா இந்த மாதிரி இருந்தா எப்படி? இதோ பாரு, எங்க பொம்பளைங்கெல்லாம் பாரு, துணிமணி இல்லை, எல்லாம் வந்து இது சுடிதார் போட்டிக்கிறாங்க, இதோ எல்லாம் பேண்ட் போட்டிக்கிறாங்க.
பழைய ரோட்ல இருக்கிறோம். எங்களுக்கு துணி இல்லை, மணி இல்லை, சாமானும் இல்லை.
இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்க மடியில் வச்சுக்கின்னு இந்த மழையில
எங்களுக்கு ஏடிஎம்ல சேர்க்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு பேங்க்ல சேர்க்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு கடையில சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
படிக்கிற பையன் பாரு, பாவம்.
நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இந்த ரோட்ல எத்தனை வருஷம் நாங்க கடுக்கிறது? நீங்க கவர்மெண்ட் எல்லாம் விளம்பரம் எடுக்க மாட்டீங்களே. கவர்மெண்ட் நீங்க வீடு தரீங்களா தர மாட்டீங்களா? எதுனா ரெண்டுல ஒண்ணு சொல்லுங்களே ஐயா. இந்த குழந்தை குட்டி ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கு கூட எதுல ஒண்ணு படிக்க வைக்கிறதுக்கு துணி மணி எதுல வீடு வாசல் இருந்ததானே நாங்க படிக்க வைக்கிறதுக்கு.
அம்ல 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 பரவாயில்ல, அம்ல அம்ல அம்ல
வீடு வாசல் இல்லாத நாங்க படிக்கவே. நீங்க ஸ்கூல்ல போ, இதுல போ, அதுல போனாக்கா இவ்வளோ நாடு இவ்வளோ உலகத்துல செய்யார் மோர்னம் வேப்பூர் எல்லாம் நாட்டுல கொடுக்குறாங்க கவர்மெண்ட் வீடு. இந்த ரத்னகிரியில ஏன் நீங்க தர மாட்டேங்கிறீங்க? கவர்மெண்ட் வீடு மட்டும் ஏன் தர மாட்டேங்கிறீங்க?
எங்களுக்கு ஏன் ஏக்கின்னு பார்த்து கொடுங்க ஐயா. இங்க வந்து தூங்குறதுக்கு கூட இல்லை. ஒரு கடை மூடுறனாக்கா பன்னெண்டு மணி ஆகி போடுது, பத்து மணி ஆகி போடுது, பதினோரு
ஏய் ம துடுமா போலான்னு வச்சுட்டு மாகோ.
போலவேல மகர் கம்லாவோட பேங்க போயினு
மணி ஆகி போடுது. அது வரைக்கும் மடியில வச்சிருந்து இந்த மழையில ஈரத்துல குழந்தைங்களுக்கு ஜுரம், இரும்பல், காய்ச்சல், எவ்வளோ ஊசி எவ்வளோ மாத்திரை, அந்த சம்பளம் நூறுரூபா இரநூறுபா அந்த குழந்தைங்களுக்கா போயிடுது.
கஷ்டமா மார்க ரோபலிக்கு.
எங்களுக்கு சாப்பிட்றதுக்கே போயிடுது. ஒரு சாப்பாடு ஆக்கி சாப்பிட்றதுக்கு கூட முடியல. இந்த குழந்தைங்களுக்கு ஜுரத்துக்கே போயிடுது.
இந்த மாதிரி அறியாத குழந்தை வந்து ஒரு ஆம்பளை கூட வரல பாவம்.
இங்க நாங்க எங்க வீடு கட்ட முடியும்? நாங்க எங்க மெத்த வீடு கட்ட முடியும்?
அறியாத குழந்தை எல்லாம் வந்து கல்யாணம் எப்படி பண்ணி விடணும்?
சம்பாரிச்சு கட்டுனாக்கா எந்த சம்பாதிக்கிறதுல இந்த இரநூறுபா முந்நூறுபா சாப்பாடுக்கே போயிடுது.
எப்படி வந்து
அதுல எங்க மெத்த வீடு கட்ட முடியும்? எங்களுக்கு ஏழைப்பா எங்களுக்கு பாத்தி ஒரு ஏழை மாழைக்கு ஒரு வீடு கொடுங்க ஐயா. அதுக்காக தான் நாங்க இங்க ஒரு போராட்டம் பண்ணிருக்கிறோம்.
நம்ம படுக்கிறோன்னா இந்த பே இந்த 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 கடை இல்லை அந்த பேங்க்கு அதில் கூட சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
போராட்டத்தை பார்த்து நீங்க கொடுங்க ஐயா.
அந்த மாதிரி நிலைமை இருக்குது ஐயா. பை ஐயா, இங்கே பார், மழையில எங்கே உக்காந்துக்கிறோம் ஜனங்க. எதனா ஒரு ஹெல்ப் பண்ண என்ன ஐயா? வந்தீங்கன்னா எதனா பேசலாம். இங்கே பாரு, இந்த கேவி எங்கே இருக்குது? இந்த பேங்காண்ட தான் எங்கள் காலம் போய் நிற்கிது. எதனா ஒரு மீட்டிங் போய் ஒரு ரோடு மேலே தர்ணா பண்ணான்னு சொன்னீங்களா? இல்லை வந்தால் எதனா தர்ணா பண்ணி விட்டுடலாம். என்ன சொல்கிறாங்களோ பதில். இந்த மாதிரி பேங்க்கில் உட்காந்து இந்த குழந்தைங்களை வச்சு உக்காந்துன்னு கிடக்குறோம். மாயா பாரு எப்படி இருக்குது.
ஓய் கமலேஷ், ஆ இட்லி மிட்லி தான்.